இன்னைக்கு சுதந்திர வீரர் கட்டபொம்மன் அவரோட பிறந்தநாளைக்காக இன்னைக்கு அவர் மரியாதை செலுத்தி மதுரைக்கு வந்திருக்கோம். வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு ஒரு முழக்கமான ஒரு சொல்லை இதுவரைக்கும் நமக்கு சைக்கிள் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இது வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு. அதனால எங்க சங்கத்தின் சார்பாக நீங்க தேமுதிக அலுவலகத்துக்கு வந்து அழைச்சிருந்தாங்க. அதனால அவங்களோட மரியாதை செலுத்தி நீங்க பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் போய் பங்கேற்கிறாங்க. அதனால நானும் எங்களோட மாவட்ட செயலர் அனைவரும் மதுரையில் பக்கத்து மாவட்டம் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வீரபொம்மன் கட்டபொம்மன் ஐயாவுக்கு மரியாதை சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சார் இப்போ 2000 திமுக எதிர்த்து வரும் தேர்தலில் திமுக உடனான கூட்டணி இல்லைன்னு சொல்லி உறுதியா உங்களால சொல்ல முடியுமா?
இல்ல, இது கேப்டனே சொன்னதை நான் திரும்பியும் சொல்றேன். அரசியல் நண்பனும் இல்லை எதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால இனி நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால இனி வரப்போற தேர்தல் யாரோட கூட்டணி வைப்போம் இல்லை அப்படின்னு எங்க பொதுச் செயலர் திரு பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி 9 தேமுதிக மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் கொஞ்ச நாள் காத்திருங்க. உங்களோட கேள்விக்கு பதில் இன்னைக்கு நாங்க சொல்லி ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம். ஜனவரி 9 எங்க மாநாட்டுல சொல்றோம், நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி ஜனவரி 15க்கு மேல அடுத்த கட்ட நடவடிக்கையும் வந்துட்டு இருக்கு. அதனால எங்களோட வேலைகள் நான் செஞ்சுட்டு இருக்கோம். ஜனவரி 9 மாநாடு அப்போ உங்களோட கேள்விக்கு ஒன்று
அழைப்பு விடுத்திருக்காங்க.
திரும்பி அதே சொல்றேன். நீங்க எல்லா கேள்வியும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல வரீங்க. திரும்பி அதே நான் ஒரே பதிலா சொல்றேன். ஜனவரி 9க்கு மேல அது தெரியல. நான் மாநாட்டுல இருப்பேன், அவர் படம் பார்த்துட்டு இருப்பாரு. அதனால நான் என்ன பண்றது அதுக்கு? ஓகே, எது அதான் நீ படம் சொல்லிட்டேன், டேட்டு ரிலீஸ் ஆகும்போது கிளைமேக்ஸ் என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அன்னைக்கு ஜனவரி 9 மாநாடு கிளைமேக்ஸ் அப்போ பொதுச் செயலர் பேசுவாங்களே, அன்னைக்கு அவங்களுக்கு பதில் அவங்களுக்கு தெரியும். அதான் எதிர்பார்ப்பு. ஓகேங்களா?